11ஆம் தேதி ஏறக்குறைய காலை 11 மணி அளவில் வந்து புதுச்சேரி இருக்கின்ற காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 2-3 தனியார் கம்பெனியில் வந்து 3 தனியார் கம்பெனியில் போய் புதுச்சேரி சேர்ந்த ரவுடிகள் ஏறக்குறைய 50க்கும் மேற்பட்ட கொலை குற்றவாளி ரவுடிகள் உள்ளே சென்று அந்த நிறுவனத்தை மிரட்டி வேலை கேட்பன்ற ஒரு அடிப்படையில் அந்த நிறுவனத்தை மிரட்டி அங்கே வேலை செய்கின்ற பெண்கள், குறிப்பாக காலாப்பட்டு தொகுதியை சேர்ந்த பெண்களை, காலாப்பட்டு தொகுதியை சேர்ந்த ஏறக்குறைய 700 பெண்கள் வந்து இந்த தொழிற்சாலை சைட்ஸ் ஃபார்மா சயின்ஸ் லிமிடெட்ல வேலை செய்கிறாங்க.
அங்க இந்த பக்கம் ரெண்டு பேரும்.
சோலாரா ஃபார்மா ஆக்டிவா science and லிமிடெட்ல வேலை செய்கிறாங்க. அங்கே பணியாற்றுகின்ற பெண்களை, அது குறிப்பாக காலாப்பட்டினுடைய பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசிய அந்த கொலை குற்றவாளி ரவுடிகளை நான் வந்து புகார் கொடுத்திருந்தேன். இந்த தொழிற்சங்கத்தினுடைய